இயேசுவின் போதனைக்கு எதிராக பேசினால் எதிர் கிறிஸ்து. அது என்ன? அது இயேசுவின் போதனை என்ன? கடவுளின் உறவு. அதுக்காக மனிதனா பிறந்தார். இல்லைன்னா அவர் சிலுவையில் அறைய வேண்டிய அவசியமே அவருக்கு இல்லை. இவங்க பாவத்து, நான் செஞ்ச பாவத்துக்கு அவர் ஏன் சிலுவையில் அறையணும்? இல்ல, நான் செஞ்ச பாவம் என்னன்னா, ஆதாம் ஏவாள் உறவு வேணான்னு சொன்னாங்க. இப்ப எனக்கு திருப்பி உறவு வேணும். அந்த உறவு கொடுக்கறதுக்காக அவர் சிலுவையில அறையப்பட்டு மனிதன் என்று நிரூபித்து காட்டினார் சாத்தானிடம். அதற்கப்புறம் என்ன செஞ்சார்? சாவை வென்றார். சாவை உன் கொடுக்க எங்கே என்று கேட்டார். ஏன்? அவர் என்னை தத்தெடுத்ததும் எனக்கு சாவில்லா நிலை கிடைத்துவிடும். அதான் நிலைவாழ்வு. அதனால் இப்படி இதுக்கு எதிராக இல்ல இல்ல அதெல்லாம் நிலைவாழ்வு இல்லை, நம்ம மோட்சம்னு ஒரு இடத்துக்குள்ள நுழைஞ்சாலே நமக்கு நிலையான சாவில்லா நிலை கொடுத்துரும், அதுதான் நிலைவாழ்வுன்னு சொல்லி கொடுக்குறவெல்லாம் எதிர் கிறிஸ்துக்கள். உறவு கிடைத்தால் மட்டும்தான் நமக்கு நிலையான வாழ்வு கிடைக்கும். அவன் தான் இயேசுவை மனிதனாக வந்தவர் என்று நம்புகிறவன். இதுதான் இதுக்கு இந்த வரம்பு மீறி நாம் போகக்கூடாது. அதான் 9ல படிச்சீங்கன்னா, கிறிஸ்துவின் போதனையில் நிலைத்திராமல், புரியுதா? கிறிஸ்துவின் போதனை என்ன? கடவுளின் குடும்பத்துல உறவு கேட்டு சேர் அப்படிங்கிறத ஒரு போதனை. அதுல நிலைத்திராமல் வரம்பு மீறி செல்வோர் நிலைத்திராமல் அப்படின்னா கடவுளின் குடும்பத்தில் உறவு கிடைக்கும் என்று நம்பிக்கையில் நிலைத்திராமல் அதுக்கு மேல போறவங்க. இப்போ கூட பார்த்தேன் சில ரெண்டு நேற்றோ முன்போ, ட்ரெடிஷ்னலிஸ்ட்டு ப்ராக்ரஸிவ்ஸ் அப்படின்னு ரெண்டு குரூப் இருக்கிறதை பார்த்தோம். இந்த ப்ராக்ரஸிவ் குரூப் இருக்கிற அல்லவா, முற்போக்கு சிந்தனை உள்ள குருக்கள், இவர்கள் தான் வரம்பு மீறி செல்ல முயற்சி செய்பவர்கள். இதை மீறி எதையாவது பண்ணி நம்ம இவங்களெல்லாம் ஒன்று சேர்த்துணுமேன்னு குறுக்கு வழியில் வழி தேடுகிறார்கள். அதனால் அருங்கொடை இயக்கத்தினர்கள் அதற்கு மேலாக ஒரு படி மேலே சென்று என்ன சொல்கிறார்கள் என்றால், கடவுள் குடும்பத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஏன்னா பாருங்க, பெந்தோ சபையிலையும் தூயாவி இறங்குறார், நம்ம இடத்துலையும் இறங்குறார். அதனால அருங்கொடை இயக்கம் இருந்தாதான் இங்க திருச்சபையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு இந்த வரம்பு மீறி செல்வோரெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு இயக்கமாக வைத்து நடத்துவதுதான் அருங்கொடை இயக்கம். இந்த அருங்கொடை இயக்கத்தினர்கள் வரம்பு மீறி செல்வோரின் இயக்கம். என்ன சொல்றாரு? இப்படிப்பட்டவர்கள் கடவுளை கொண்டிருப்பதில்லை. அவர் போதனையில் நிலைத்திருப்போரிடமே தந்தையும் மகனும் இருக்கிறார்கள். அதனால தந்தையும் மகனும், அதான் அங்க குடும்பத்தை சொல்கிறார் மறைமுகமாக யோவான். ஏன்னா இது விண்ணரசின் மறைபொருள். கடவுளின் குடும்பம் என்பது விண்ணரசின் மறைபொருள்னா திருவிவிலியத்தில் வெளிப்படையாக போதிக்கப்படாத ஒரு கருத்து. இது மரபு வழியில் நமக்கு சொல்லித் தந்து வந்தார்கள். அதை தான் CCC எழுதியிருக்கிறார்கள். அதனால் இந்த மறைபொருள் இங்கே சொல்லப்பட வேண்டும் என்பது என்ற நிலை வந்தால் உடனே அவர் அந்த சீடர்கள், அந்த அப்போஸ்தலர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள் என்றால், அதுக்கு பதிலாக வேறு ஏதோ வார்த்தைகளை பயன்படுத்தி மறைமுகமாக சொல்லித் தருவார்கள். அது போன்ற வார்த்தை தான் என்ன இங்கே பயன்படுத்தப்படுகிறது என்றால், தந்தையும் மகனும், தாயும் சேர்க்கலாம். ஆனால் அப்போ அவர் எழுதினப்ப அநேகமாக மாதா உயிரோடு இருந்திருப்பாங்க.
அதனால் தந்தையும் மகனும் அவர்களோடு தான் இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க தான் வந்து குடும்பத்தில் சேர்க்கப்படுவார்கள். யாரு? இந்த போதனையில் நிலைத்திருப்போர். எந்த போதனையில்? கடவுள் குடும்பம் இருக்கிறது, அதற்காக தான் இயேசு மனிதனாக பிறந்திருக்கிறார் என்ற போதனையில் நிலைத்திருப்பவர்களிடமே அந்த கடவுளின் உறவு கிடைக்கும் என்பதை அப்படி சொல்றார். அவர் 10ல பார்த்தீங்கன்னா, உங்களிடம் வருவோர், பாருங்க இப்பதான் பிரச்சனை வருது. உங்களிடம் வருவோர், அதாவது இயேசுவின் பேர்ல யாராச்சும் உங்கள்கிட்ட வந்தால் அவர்கள் இப்போதனையை ஏற்காதிருப்பின். இந்த போதனையை சொல்லாம பைபிள் எடுத்துட்டு வீடு வீடா வருவாங்கல்ல, அவங்களாம் வேறு போதனை சொல்றாங்க. கடவுளின் உறவை பத்தி சொல்றது இல்ல. பெந்தோஸ் கூட்டத்துக்கு பிரியாணி கூட்டம்லாம் சொல்றோம் இல்லவா, ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா தெரு தெருவா வந்து வேனை வச்சுக்கிட்டு மத்தியானம் பிரியாணி போடுறோம், மட்டன் பிரியாணி போடுறோம், வாரீங்களா வாரீங்களான்னு கூப்பிடையில பல கத்தோலிக்கர்கள் அதில் ஏறி போவார்கள். அந்த வேனில் ஏறி போய் பிரியாணிக்காக போவார்கள். ஆனால் அங்கே போனதும் என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, இதில் சில வழிபாடு செய்கிறாங்க கத்தோலிக்க சபையில், அங்கே இருக்காங்க, வெளியே வந்துருங்க வெளியே வந்துருங்க அப்படின்னு வார வாரம் வர வச்சு அப்புறம் தசமப்பாகம் வாங்குவாங்க. அது இவங்களுக்கு தெரியாது. பிரியாணி காசை அவங்கள்ட்டே பறிச்சிருவாங்க. மாசம் ஆனாலும் அதுக்கு இந்த வசனத்தை வர பயன்படுத்துவாங்க. இதே அதிகாரத்தில் தான் இருக்குது, அதனால் அதையும் வாசிச்சு விடுகிறேன். 8 வாசனம் அல்லவா, அந்த வசனத்தை காட்டுவாங்க, காட்டி வசூல் பண்ணுவாங்க அவங்க வரின்னு. உங்கள் உழைப்பின் பயனை இழந்து விடாமல் முழு கைமாறு பெற்று கொள்ள கவனமாய் இருங்கள். இதை எடுத்து எடுத்து காட்டுவாங்க. எங்க உழைப்பின் பயனை இழந்து விடாமல் இருக்க நீ வந்து என்ன செய்யணும், தசமபாகம்னு 10ல் 1 கொடுத்துடணும், இல்லைன்னா நீ நாசமா போயிடுவா, அப்படி ஆயிருவா இப்படி ஆயிருவா, அதுக்குள்ள வசனத்தெல்லாம் காட்டி பயமுறுத்தி வசூல் பண்ணிடுவாங்க. அது இப்போ நம்ம அதில் நோக்கம். அதனால இந்த நேரம் அந்த வசனம் வந்ததுனால சொல்கிறேன். இவர்கள் ஏற்காதிருப்பின், அதாவது நம்மள்ட்ட வரான் பிரியாணி கொடுக்குறேன்னு வரும்போது இந்த போதனை கடவுளின் குடும்பத்திற்குரிய போதனையை ஏற்காதிருப்பின். ஏன்னா கடவுள் குடும்பத்தை ஏற்றுக்கிட்டா எங்க வரணும்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, பாப்பரசரை தங்கள் தந்தை திருத்தந்தை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் அவர்கள் வந்து கடவுளின் உறவு அவர் மூலமா நமக்கு கிடைக்கும். இவங்க பாப்பரசர் இல்லாம செயல்பட்டு தானே பாப்பரசர் போன்று தானே கர்தினால் போன்று பேர் வைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும் என்றால் இந்த நம்பிக்கைக்குள்ள அவர்கள் வர முடியாது. அதான் புரிஞ்சுக்கணும். அதனால கடவுளின் குடும்ப போதனையை ஒருவர் ஏற்காதிருப்பின்னா யாரெல்லாம் இப்படி இருக்கிறாங்களோ அவங்க தான் பெந்தோசுன்னு சொன்னேன். திருச்சபைக்கு எதிரான கூட்டம் சபை. சரியா? உங்களிடம் வருவோர் இப்போதனை ஏற்காதிருப்பின் அவர்களை உங்கள் இல்லத்திலும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் சொல்றார் பாருங்க யோவான். ஏன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டாம்? புரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்படி ஏற்றுக்கொள்ளும் பொழுது நானும் அவர்களுடைய அந்த நம்பிக்கையை ஸ்வீகரிக்கிறேன். அந்த ஜெபத்தை சொல்லும்போது அதை ஸ்வீகரிக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நானும் வந்து என்ன சொல்றேன், அவன் செஞ்ச தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி உள்ள ஏத்துக்கிறப்ப நானும் கடவுளின் குடும்பம் இல்லை என்று சொல்பவனாக மாறிவிடுகிறேன். அப்ப நான் வரம்பு மீறி செல்வோராக போய்விடுவதால் நான் எனக்கு கடவுளை நான் கொண்டிருப்பதில்லை. அது மாதிரி தந்தையும் மகனும் இருக்கு, இதுல இருந்தா தான் இருக்கிறார்கள், இதெல்லாம் படிச்சோம் இல்லையா? அது மாதிரியான நிலைப்பாடு எனக்கு வருவதால் அவர்களை நமது இல்லத்திலும் ஏற்றுக்கொள்ள கூடாது.
அப்ப அருங்கொடை இயக்கத்தினர் யாரு? இந்த வரவு மீறி சென்றவர்கள், கடவுள் குடும்பம் இல்லை என்று போதிப்பவர்கள். மறைமுகமாக கடவுளின் குடும்பம் இருக்குன்னு போதிச்சுட்டா என்ன ஆகணும்? அருங்கொடை இயக்கத்தை விடுற மாதிரி ஆயிரும். அதுல இருக்கிற ஆவி வந்து தூய ஆவி இல்லைன்னு வந்துடும். அதாவது திருவருட்சாதனங்களில் வருவது மட்டுமே தூய ஆவியானவர் அவருடைய அபிஷேகம் என்ற நிலைப்பாடு எப்பொழுது வரும் என்றால், இந்த கடவுள் குடும்பத்தை நம்பினால். ஏன்னா தூய ஆவி இருப்பதே கடவுள் குடும்பத்தை உருவாக்கதான். அப்ப கடவுள் குடும்பத்தை உருவாக்குவதுதான் இந்த 7 திருவருட்சாதனங்கள் என்றெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது அருங்கொடை இயக்கத்தை விட வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். அதனால அவங்க வந்து இதுக்குள்ளார வரவே மாட்டாங்க, இந்த போதனையை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அதனால அவங்களெல்லாம் என்ன பண்ணும், அவர்களை உங்கள் இல்லத்திலும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். 11 என்ன சொல்லி பாருங்க, அவர்களுக்கு வாழ்த்தும் கூற வேண்டாம். அங்கதான் நான் வரோம், வாழ்த்து கூறுவது. அப்ப அந்த ஃபாதரை பார்த்து, அந்த மாதிரி நபர்களை பார்த்து பிரைஸ் லார்ட் அப்படின்னீங்கன்னா வாழ்த்து கூறிட்டீங்க. சரி, அப்படி வாழ்த்து கூறுனா என்ன ஆகுது? அவர்களுக்கு வாழ்த்து கூறுவோர் அவர்களுடைய தீச்செயலிலும் பங்கு கொள்கிறார்கள். அது என்ன தீச்செயல் அப்படின்னா, கடவுள் குடும்பம் இல்லைன்னு சொல்றது கடவுளுக்கு எதிராக நாம் செயல்படும் தீச்செயல். சொன்னாங்க அல்லவா, அங்க வாக்குறுதி கொடுத்துட்டு வரோம், சேரலன்னு சொல்லி மனிதனா மாறுறோம். ஆனா இங்க வந்துட்டு அதுல சேர மாட்டேன்னு சொன்னா அது ஒரு தீச்செயல். அப்ப நான் இவங்களை வாழ்த்துனாலே, நான் நேரா சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் இவங்களுக்கு வாழ்த்து கூறினாலே எனக்கு உறவு வேணான்னு சொல்றோம். அதனால வாழ்த்து சும்மா பிரேசலாடு எதிர்த்து அவங்கள்ட்ட சொல்லும் பொழுதே எனக்கு வந்து மீட்பு பறி போய்விடும் என்றால், அந்த நபர்கிட்ட போய் நான் ஜெபிச்சுக்கிட்டேன்னா அதை சுவீகரிக்கிறேன், அவனுடைய ஜெபத்தை, அந்த நம்பிக்கையை நான் சுவீகரிக்கும் பொழுது நானும் எனக்கு உறவு வேண்டாம் என்று சொல்பவனாக மாறிவிடுகிறேன். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், கடவுளின் உறவு வேண்டுமா? கடவுள் குடும்பத்தில் நீங்க சேரணும்னு ஆசைப்படுறீங்களா? நிலைவாழ்வு பெற வேண்டும் என்று ஆசை இருக்கிறதா? மீட்கப்பட வேண்டும் என்று ஆசை இருக்கிறதா? அந்த பக்கமே தலை வச்சு படுக்காதீங்க. எக்கேடோ கெட்டு போய் இந்த உலகத்தை தலைவலி தீந்தா போதும், இந்த உலகத்துல பண கஷ்டம் தீந்தா போதும், இந்த உலகத்துல வந்து நோய் நீ தீந்தீங்கன்னா போதும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவரா? யார்கிட்ட வேணாலும் போய் தலையை கொடுத்து ஜெயிச்சிங்க, எல்லாம் ஒண்ணுதான். அருங்கொடை இயக்க குருட்ட ஜெயிச்சுக்கிறது ஒண்ணுதான், சங்கராச்சாரியார்ட்ட ஜெயிச்சுக்கிறது ஒண்ணுதான், பெரியார்ட்டவே ஜெயிச்சுக்கிறது ஒண்ணுதான். பெரியார் போன்றவர்கள் எல்லாம் ஒண்ணுதான் கடவுள் பார்வையில். கடவுள் குடும்பம் வேணான்னு சொல்லிட்டா நீங்க கடவுள் இருக்குன்னு நம்புறீங்களா இல்லைன்னு நம்புறீங்களா? அதெல்லாம் வெயிட்டு போட மாட்டேன். இல்லையா அவ்வளவுதான், எல்லாருமே இல்லை. இருக்கா, அதுக்கு வேண்டியதை செய், அதான் கடவுள் சொல்லித்தரார். அதுக்கு வேண்டியதை செய்யும்போது தான் நாம் என்ன செய்கிறோம், உடன்படிக்கை செய்ய வேண்டும். சிலுவை மூலமாக அது உண்மையிலேயே நான் விரும்புகிறேன் என்று காட்ட வேண்டும். சிலுவை சுமப்பது அதான் சிலுவை நற்செய்தி. அடுத்து நாளை பார்ப்போம்.